Welcome to Jackie Cinemas. Jackie சினிமாஸ்ல இன்னைக்கு நம்ம ஐ திரைப்படத்தினுடைய மூவி ரிவ்யூ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ் இண்டஸ்ட்ரியே வந்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு திரைப்படம் எதுன்னா அது ஐ. ஏன்னா அது வந்து கடந்த 3 வருட காலமா அந்த படத்துக்கான ஒரு உழைப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியே வந்து அந்த படம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக வந்து மிக ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். 1992 மீரா திரைப்படம் வந்து பாண்டி ஆனந்தா தேட்டர் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு வந்து கேமராமேன் PC Sriram தான் டைரக்டர். விக்ரம் அதில் ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இந்த படம் வந்து பார்த்துட்டு வெளியே வந்து டீ சாப்பிட்டுட்டு திரும்ப நானும் என் ஃப்ரெண்டு சரவணனும் போய் பார்த்தோம். அந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்து டீ சாப்பிட்டு திரும்பவும் அதே படத்துக்கே போயிட்டோம். ஏன்னா அந்த படத்துல இருந்த பாடல்கள், அந்த படத்துல காட்சிப்படுத்திய விதம், அதாவது அந்த லைட்டிங்கு எல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த படத்தின் மீது மையல் கொண்டு திரும்பவும் அந்த படத்தை போய் பார்த்தோம். ஏன்னா அந்த படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருந்தா கூட அந்த படம் எனக்கு வந்து ரொம்ப பிடித்த படம்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த படத்துல சாங்ஸ் சீக்வன்ஸ்லாம் ஷூட் பண்ண விதம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஸோ எனக்கு அது அதனால அந்த படத்தை திரும்ப பார்த்தோம். மிக முக்கியமான காரணம் ஐஸ்வர்யாவும் ஒரு காரணம், அதையும் வந்து போல்டா ஒத்துக்கிறேன். ஸோ அதே PC Sriram அதுக்கப்புறம் வந்து 92க்கு அப்புறம் வந்து ஒரு நிறைய திரைப்படங்கள்ல வந்து நடிச்சா கூட ஒரு பெரிய பெரிய பிரேக்ல 99ல சேது படம் ரிலீஸ் ஆகுது. அதன் மூலமா தான் வந்து விக்ரம் வந்து திரும்ப வந்து ஃபார்முக்கு வராரு. அதுக்கு முன்னாடி அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆனா அதுக்கான டெடிகேஷன் இருக்கு பார்த்தீங்களா. சேது படமே வந்து மிகப்பெரிய வெற்றி காரணம் அந்த டெடிகேஷன். ஸோ அதுக்கப்புறம் கரெக்டா ஏறக்குறைய 22 வருஷத்துக்கு அப்புறம் PC Sriram and PC ஸ்ரீராமும் விக்ரமும் இணையறாங்க. அதுவும் ஐ திரைப்படத்தின் மூலமாக. டைரக்டர் வந்து சங்கர். மிக பிரம்மாண்டமான பொருட்செலவில் உருவாக்கப்பட்ட படம். இந்த படத்துல இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, என்ன பண்ண போறாங்க, ஏன்னா இந்த படத்தோட எதிர்பார்ப்பை இந்த திரைப்படம் பூர்த்தி செஞ்சுதா அப்படின்றத இப்ப பார்த்துருவோம். ஸோ முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துருவோம். ஐ திரைப்படம், ஐ என்றால் வந்து அழகு. ஐ படத்தினுடைய கதை என்னன்னா, லிங்கேஸ்வரன் என்ற பாடி பில்டர் அவன் வந்து ஒரு தியான்ற ஒரு மாடல் பெண் மேல வந்து காதல் கொள்றான். அந்த ஒரு கட்டத்துல வந்து அந்த காதல் கனியும் பொழுது எதிரிகளால் வந்து சூழ்ச்சியில வந்து லிங்கேஸ்வரன் சிக்கி அவன் சின்ன பெண்ணமாகறான். அதுல இருந்து அவன் எப்படி மீண்டு வரான்றதான் ஒன் லைன். ஸோ இதுக்கப்புறம் அந்த கதையை வந்து நான் விவரிக்க விரும்பல, ஏன்னா சஸ்பென்ஸ்லாம் உடையுன்றதுனால நான் அதுக்கப்புறம் சொல்ல விரும்பல. பட் இந்த படத்தோட விக்ரம் டெடிகேஷன் இருக்கு பாருங்க, எக்ஸலண்ட். பாடி பில்டரா விக்ரம் காட்டுற அந்த டெடிகேஷன், அதுக்காக அவர் வந்து உடலை ஏற்றிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து சேஞ்ச் ஓவர் ஆகி அவர் வந்து மாடலா மாறும்பொழுது அவருடைய அந்த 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 சேஞ்ச் ஓவர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து தியேட்டர்ல மிகப்பெரிய கைத்தட்டல உருவாக்கும். ஒரு உடல் வந்து சின்ன பின்னம் ஆயிடுச்சுன்னு காமிக்கிறதுக்காக வந்து மிகப்பெரிய அளவுல ஏற்றுற ஒரு பாடியை வந்து அவர் வந்து அப்படியே அனாவசியமா அவ்வளவு பெரிய ஒயிட்டை குறைச்சி அவருடைய டெடிகேஷன் இருக்கு பாருங்க. ஸோ அந்த டெடிகேஷன் தான் 48 வயதுல மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படத்துல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உருவாக்கின ஒரு திரைப்படத்துல அவர் வந்து நடிக்க வச்சிருக்காங்க.
இத்தனைக்கும் காதலன் திரைப்படத்திலேயே சங்கர் இயக்க காதலன் திரைப்படத்துல இவர் வந்து டப்பிங் வாய்ஸ் வந்து பிரபுதேவாவுக்கு கொடுத்த ஒரு ஆள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் சங்கருடைய 2 திரைப்படங்கள்ல வந்து நடிச்சிருக்காருன்னா அந்த டெடிகேஷன் தான் அவர் இந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்குன்னு சொல்ல முடியும். ஸோ அடுத்ததை வந்து எமி ஜாக்சன். எமி ஜாக்சன் வந்து செம்ம ஹாட்டா இருக்காங்க. பிகினிலாம் வராங்க. அவனும் வந்து ஒரு ஒரு என்னது பின் ட்ராப் சைலண்ட்ல தான் நிறைய ஷார்ட்டை வந்து பார்க்கறாங்க. அதுவும் அந்த மாடல் ஷூட்லாம் நடக்கும்பொழுது எல்லாம் பின் ட்ராப் சைலண்ட் தான் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எமி ஜாக்சன் வந்து ஹாட்டா இருக்காங்க. வெறும் பனியன் தான் போட்டுட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி சீன்ஸ்லாம் வந்து தியேட்டர்ல வந்து பயங்கர கைத்தட்டல் விசில்லாம் அடிக்கிறாங்க. நல்லா நடிச்சிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். எஸ்பெஷலி வந்து சைனாவில் வந்து அவங்க இவங்க ரெண்டு பேரும் பேசுற அந்த சென்னை பாஷை வந்து it's really amazing, it's really good. அது ரொம்ப ரசிக்கப்படுதுன்னே கூட சொல்லலாம். அதுல வந்து சந்தானம் வந்து வர்ற காட்சிகள்லாம் வந்து தியேட்டர்ல மிகப்பெரிய கைத்தட்டலை வந்து உருவாக்குது. முதன்முறையாக ராம்குமார், சிவாஜி கணேசனுடைய பையன் ராம்குமார் வந்து நடிச்சிருக்காரு. இதுல வந்து இந்த படத்துல வந்து மிகப்பெரிய விஷயம் என்ன, எல்லாம் இந்த மேக்கப்காக வந்து அவங்க வந்து செலவிட்ட நேரங்கள் வந்து பார்த்தா எல்லா கேரக்டருமே, அதாவது வில்லன் கேரக்டர்ஸ் ஒரு 4-5 கேரக்டர்ஸ்க்கு வந்து மேக்கப் போட்டு போட்டு போட்டே அவங்க வந்து மேக்கப்லேயே வந்து இந்த படத்துக்கான டைமிங் வந்து ரொம்ப போயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த குளவி கொட்டம் ராம்குமாருடைய அந்த பாடியை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருந்தா கூட அவருடைய உதடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து படத்தோட மிகப்பெரிய பலம் ஏஆர் ரஹ்மானுடைய இசை. ஏஆர் ரஹ்மானுடைய இசையும் அதனுடைய பாடலும் தான் அந்த படத்துடைய மிகப்பெரிய பலம். அதுல முக்கியமா வந்து அந்த மெர்சலாயிட்டன் சாங்குக்கான அந்த கான்செப்ட் இதெல்லாம் வந்து நம்ம வந்து நிறைய படங்கள் கிராஃபிக்ஸ் எல்லாம் பார்த்தா கூட இன்னும் வந்து தங்கர் வந்து அதே மாதிரியான கிராஃபிக்ஸ் இதுல இருக்காருன்னா கூட தியேட்டர்ல வந்து அந்த பைக்ல வந்து போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு வந்து அது அப்படியே மாறுறப்ப பைக்கே வந்து பொண்ணா மாறும் பொழுதான காட்சிகள்லாம் வந்து தியேட்டர்ல மிகப்பெரிய கிளாப்ஸ் இருக்கிறத வந்து ஒத்துக்கணும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து தியேட்டர் வந்து காலை 7:30 மணிக்கு தியேட்டர் ஃபுல்லாகிடுச்சு. எல்லாம் எக்ஸ்ட்ராஸ் பசங்க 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 அந்த அளவுக்கு வந்து தியேட்டர் ஃபுல்லா அதை வந்து கூட்டு வர்றதுக்கான வித்தை வந்து சங்கருக்கு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். சங்கர் பேர் போடுறப்பெல்லாம் மிகப்பெரிய கைத்தட்டல். ரஹ்மானுடைய எல்லா பாடல்களையுமே வந்து ரொம்ப அழகா படமாக்கியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அதுல முக்கியமா வந்து இந்த ஆட் சாங் ஒன்று இருக்கு. அந்த சாங்கை வந்து அவங்க வந்து ரொம்ப பிராண்டிங்காகவும் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து நிறைய வருமானமும் வரும். ஏன்னா அந்த படத்தில் போடும்பொழுது எல்லாமே அந்த பிராண்டிங் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகும். ஸோ அந்த மாதிரி மிக அற்புதமா நிறைய மெனக்கெடல்களோட இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வசனம் வந்து ரைட்டர் சுபா ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. ஸோ நிறைய காட்சிகள் வந்து ரசிக்க வைக்கிறாங்க. சில இடங்கள்ல டபுள் மீனிங்காகவும் போகுது. ஸோ பிசிசியா ஸோ கூடையில வந்து எமி ஜாக்சன் இருக்காங்க. காலையில வந்து அதாவது ஒரு இலை கூடையில எமி ஜாக்சன் இருக்கிற மாதிரி ஒரு ஷாட்டு. காலையில கிடையாது, காலையில வந்து எமி ஜாக்சன் வந்து ஒரு கூடையில இருக்கிற மாதிரி ஒரு ஷாட். அது படம் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். அதுல வந்து மார்னிங் லைட் வந்து சூரியன் சன் லைட் மேல வந்து ஒரு லைட் அதுல வந்து கீச்சிட்டு போகும். ஆக்சுவலா அந்த கூடையில வந்து ஒரு சன்லைட் வந்துன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து ரொம்ப அழகா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து இந்த அனுபவம். ஒரு கேமராமேனா அவர் வந்து ஒரு சின்ன சின்ன ஷாட்டையும் வந்து ரசிச்சு இந்த படத்துல பண்ணியிருக்கான்றதுக்கு மிக முக்கியமான ஷாட்டுன்னு நான் சொல்லுவேன். அது அழகா வந்து ஒரு ஷாட் வச்சான் ஒரு லைட் வச்சோம் போனோம்லாம் இல்லாம சன்லைட் வந்து உள்ளார வருது அப்படின்றப்ப அது எப்படி இருக்குன்ற மாதிரி அதை வந்து ரொம்ப அற்புதமா அதை வந்து ப்ரொசீட் பண்ணிருக்காரு PC Sriram. அதுக்கு அடுத்தது வந்து அதே மாதிரி இந்த மெர்சல் ஆயிட்ட சாங்ல வந்து அந்த குப்பத்துல வந்து துணியெல்லாம் தொங்க விட்டு அதுல வந்து ஒரு வார்ம் டோன்ல பியூட்டிஃபுல். அதே மாதிரி ஆட் சாங்ல வந்து அவங்களுடைய அந்த பேக்ரவுண்டு, அந்த அதுக்காக டெடிகேஷன்ஸ், அதுக்கான லைட்டிங்ஸ் எக்ஸலண்ட். ஸோ அதே மாதிரி இன்னொன்னு ரொம்ப குறிப்பிடணும், இந்த பாடி பில்டர் சண்டையில வந்து இவங்க உடம்புல வந்து அந்த ஸ்கின் டோனுக்காகவே வந்து வார்ம் லைட்டை வந்து யூஸ் பண்ணி ஃபுல்லா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த சண்டை காட்சிகள் மிக அற்புதம். ஸோ சண்டை காட்சிகள் வந்து எடிட்டர் ஆண்டனியுடைய பணி வந்து மெச்சத்தக்கது. படத்துல நிறைய பாடல்களையும் சரி சண்டை காட்சிகளையும் சரி எடிட்டர் ஆண்டனி வந்து நிற்கிறாருன்னு சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. சங்கர் இந்த படத்தை வந்து ஃபர்ஸ்டே வந்து அந்த குணன் கேரக்டரை வந்து அவர் இன்ட்ரோடியூஸ் பண்ணதுனால, நான் லீனியர்ல இந்த கதை போறதுனால, ஏற்கனவே வந்து அவங்க வந்து மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துட்டதுனால இந்த படம் வந்து தப்பு இதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து பின்னாடி வந்து ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் வந்து குணன் அப்படி இப்படின்னு போனா கூட இந்த படம் வந்து வேற அளவுக்கு ஜெர்க்கா இருக்கும். பட் இவங்க திரைக்கதையில வந்து ரொம்ப அற்புதமா வந்து ஃபர்ஸ்டே வந்து குணனை காமிச்சு அதுக்கு பின்னாடியான அந்த நான் லீனியரா இது போறது வந்து பயோகிராபிக்கலா கூட இல்லாம கதை சொன்ன விதத்துக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப அற்புதமான பண்ணியிருக்காங்க. பட் படத்துல வந்து மிகப்பெரிய நீளம் இருக்கு. படம் வந்து மிகப்பெரிய சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப லென்த்தியா இருக்கு. 3 மணி நேரம், ஒரு ஒரு நிமிஷம் 180 நிமிஷம், 3 மணி நேரம், 3 மணி நேரம் வந்து சண்டை காட்சிகள்லாம் ஒரு அளவுக்கு அயற்சியை கொடுக்குது. அதுதான் அந்த ஏன்னா சண்டை காட்சிகள் வந்து இவங்க வந்து கத்திரி வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த படத்தை வந்து கிறிஸ்பாக்கி ஒரு 2.5 மணிக்கு 2.5 நிமிஷத்துக்கு 2.5 மணி நேரத்துக்கு எட்டு வந்தாங்கன்னா அந்த படம் வந்து இன்னும் வந்து ஒரு கிறிஸ்பா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த கிறிஸ்ப் வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியா இருக்கு. பட் ஒரு படத்தை வந்து இப்படி பிரிக்க கூடாது. பட் இருந்தாலும் ஃபீல் பண்றது வந்து, அதாவது படம் பார்க்குறப்ப நம்ம ஃபீல் பண்றது வந்து நம்ம சொல்றோம். அடுத்தது படம் முடிச்சு போறப்ப 2 பேர் பேசிட்டு போறாங்க. சங்கர் படத்துல எல்லா படத்துலயுமே ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கும், இந்த படத்துல அது ரொம்ப மிஸ்ஸிங் அப்படின்ட்டு 2 பசங்க பேசிட்டு போனாங்க. ஸோ இந்த படத்துல வந்து முதல்ல நடக்கிறதுல இருந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லயும் வந்து போலீஸ் வந்து கண்டிப்பா என்டர் ஆகும். ஆனா படம் ஃபுல்லும் பாத்தீங்கன்னா போலீஸே கிடையாது. ஸோ எல்லாத்த விட ரொம்ப மிக முக்கியமான விஷயம், நிறைய இடங்கள்ல வந்து தியேட்டர் வந்து மிகப்பெரிய கைத்தட்டல் நடக்குது. மிக முக்கியமா வந்து இது விக்ரமுக்கு வந்து அந்த சேஞ்ச் ஓவர் நடக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் வந்து அந்த பாடி பில்டரா இருந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு மாடலா மாறுறப்ப அந்த சேஞ்ச் ஓவருக்கு வந்து மிகப்பெரிய கைத்தட்டல். அதே மாதிரி படம் முடிஞ்சு யாருமே போகாம திரையே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த லாஸ்ட் சீன்ல வந்து அந்த படம் முடியும் பொழுது அந்த லாஸ்ட் ஒரு செல்ஃபில வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து தேறிட்டு வராருன்றப்ப வந்து கண்ணுல குப்புக்குன்னு தண்ணி வருது. அதே மாதிரி வந்து கைத்தட்டலும் வந்து தியேட்டர்ல வந்து நிறைஞ்சு காணப்படுது. ஸோ வெளியே வர்றப்ப ரசிகன் சந்தோஷமா தான் வரான். ஆனா ஒரு விஷயம், இந்த படம் கொஞ்சம் எடிட்டிங் பண்ணி சண்டை காட்சிகள்லாம் கொஞ்சம் குறைச்சா இன்னும் கிறிஸ்பா இருந்தா இன்னும் ரொம்ப அற்புதமாக இருக்கும்னு சொல்லுவேன். படத்தினுடைய பிரம்மாண்டத்திற்காகவும், வழக்கமான பழிவாங்கல் கதை தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. பட் இந்த பிரம்மாண்டத்திற்காகவும் காட்சிப்படுத்திய விதத்திற்காகவும் இந்த மெனக்கடலுக்காகவும் இந்த படத்தை பிரம்மாண்டத்திற்காகவும் மெனக்கடலுக்காகவும் இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கலாம்னு நான் பரிந்துரைக்கிறேன். மீண்டும் வேறொரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தின் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.